ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து பருப்புசிலின்னு சொல்லுவாங்க காயில். இது வந்து அவரைக்காய் பருப்புசிலி, அப்புறம் இன்னொன்று வந்து பீன்ஸ் பருப்புசிலி எப்படி பண்ணலான்னு சிம்பிளாக சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, தெரியாதவங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து கடலப்பருப்பை நீங்கள் வந்து காயை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதை வந்து இதில் லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் உப்பு போட்டு வேக இது பண்ணுங்கள், தாளிச்சு விட்டுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக அது வெந்துட்டுருக்கட்டும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் கடலப்பருப்பும் வரமிளகாயும் நீங்கள் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 2-3 மணி நேரம் ஊறட்டும். 2 மணி நேரம்னாலும் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் அதை வந்து மிக்சி ஜாரில் 1 2 அதை வந்து அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதை ஒரு தட்டில் போட்டு அதை வந்து நீங்கள் குக்கர்லேயோ இல்லை தனியாகவோ அதை வந்து ஆவியில் வேக வைக்கணும். அந்த வேக வச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம கையில் பொடி பண்ணுவாங்க நிறைய பேர். ஆனால் கையில் பொடி பண்ணால் அந்த பொடி வந்து நிறையா சரியாக வரமாட்டேங்குது. ஸோ நான் என்ன பண்ணுறது, அந்த பொடி பண்ண அந்த வேக வச்சதை திரும்ப மிக்சியில் வந்து ஒரு 4-5 தடவை இப்படி ஓட்டிட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். வேக வச்சதுக்கப்புறம் கடலப்பருப்பும் வெறும் வரமிளகா எவ்வளோ காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் காய்க்கு நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கலாம். இதில் பருப்பும் உங்களுக்கு உள்ள உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து காயும் வந்து ஸ்ட்ரென்த்து. அதனால் இந்த வந்து வேக வச்சதை வந்து ஒரு மிக்சியில் வேக வச்சதுக்கப்புறம் அதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை பாருங்கள், தட்டோட மாதிரி வரும். அதை எடுத்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்கன்னா கையில் வந்து உதுத்து விட்டால் அந்தளவுக்கு டேஸ்ட் வரல. இது வந்து இப்போ வந்து நான் முக்கால்வாசி பேர் கையில் தான் உதுத்து விட்டு பார்த்துருக்கேன் நான். பட் இதை நான் ட்ரை பண்ணேன், இது ரொம்ப நல்லா வந்தனால தான் சரி உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து அவரைக்காய் பொடி பொடியாக வேக வச்சுக்கோங்க வாணலியில், தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் பொரியலுக்கு எப்படி தாளிப்பீங்களோ தாளித்து. ஆனால் இப்போ வந்து வரமிளகா போடாதீங்க, அதிகமாக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த பருப்புலேயே வந்து நம்ம வரமிளகா சேர்த்துருக்கோம், அந்த காய்க்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்து இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வேக வச்சு அதை பொடி பண்ணி பாருங்கள், நல்லா அப்படி உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. பூ மாலை தேங்காய் பூ மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் துருவலையும் போட்டு நீங்கள் எடுத்து பரிமாறினீங்கன்னா சூப்பரான பருப்புசிலி ரெடி. இது வந்து பீன்ஸு பருப்புசிலி வெறும் பாருங்கள், பீன்ஸும் அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் வந்து தாளித்து விட்டுக்கோங்க, உப்பு லைட்டாக சேர்த்துட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் அது சொன்ன மாதிரி அதே பருப்பு வந்து இது பண்ணி கடலப்பருப்பு அதுக்கப்புறம் வந்து வரமிளகாயும் ஊற வச்சுட்டு அதை வந்து 1 2 அரைச்சிட்டு அதை வந்து ஆவியில் வேக வைக்கணும். ஆவியில் வேக வச்சதுக்கப்புறம் எடுத்து ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஒரு ஓட்டு ஓட்டினீங்கன்னா நல்லா.